வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் கருடபுராணம் பாகம்-1. நேற்றைய பதிவில் முன்னுரையை நம்ம பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது கருட புராணத்தில் அறிமுகம், ஓர் அறிமுகம்ன்ற பகுதியை நம்ம பார்க்க போகின்றோம். 18 புராணங்களை தொகுத்து கொடுத்த வியாசரின் சீடராக இருந்தவர் தான் சூதமா முனிவர். அவர் தம்முடைய குருவிடம் இருந்து பல விசேஷமான பாடங்களையும் புராணங்களையும் கேட்டு அறிந்து கொண்டுள்ளார். சூதமா முனிவர் அடிக்கடி நைமிசாரண்ட வனப்பகுதிக்கு செல்வது அவருக்கு ஒரு வழக்கமாக இருந்தது. அந்த பகுதியில் அவர் போகும்பொழுது என்ன ஆயிடுச்சு, சீடர்கள் அவர் அங்கிருந்து அந்த பகுதியை காடு மாதிரி தானே, வனப்பகுதினா காடு, அதில் இருக்கின்ற சீடர்களுக்கு இவர் குருவின் உதவியால் தான் அறிந்த பல விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துரைத்தார். அவ்விதம் அவர் எடுத்துரைக்கையில் சில உயிரினங்களின் பிறப்பு இறப்பு பற்றி நாங்கள் எதுவும் எங்களுக்கு தெரியாது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு சொல்கிறாங்க. மரணத்திற்கு பின்பு நிகழும் நிகழ்வுகளை பற்றியும் ஒரு மனிதன் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பூ உலகில் வாழும் பொழுது எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றியும் எடுத்துரைக்க சொல்கிறாங்க. அதற்கு சீடர்களின் ஐயங்களை போக்குவதற்காக குருவின் கடமை மட்டுமல்லாமல் ஒரு மகத்தான பணி என்று சொல்கிறாரு. அதன் பொருட்டு அவர் ஒரு உயிரினத்தின் பிறப்பு இறப்பு மட்டுமல்லாதே இறப்பிற்கு பின் அந்த உயிரினத்தின் ஆன்மா என்ன செய்கின்றது, எப்படி இருக்கின்றது, என்ன நிகழ்வுகள் அதற்கு நடக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் அவர் எடுத்துரைக்கிறார். சூதமா முனிவர் பூ உலகில் பிறந்து அனைத்து ஜீவராசிகளையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமாலாகிய sriநாராயணன் ஒரு சமயத்தில் கருடனுக்கு எடுத்துரைத்தார். அதாவது கருட புராணத்தை விளக்கி அவர் சொல்றாரு, உங்களுக்கு நான் அதை சொல்கின்றேன் என்று முனிவர் சொல்றாரு, சூதமா முனிவர். அதாவது மனிதன் வாழும் பொழுது செய்யும் செயல்களின் அடிப்படையிலேயே யமலோகம் போகும் பொழுது அந்த ஆன்மாவுக்கு சில விதிமுறைகளின் அடிப்படையில் அவங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படுகின்றன. அவங்க பூமியில பிறந்து அவங்க செய்கிற கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்ரீ நாராயணர் கருடருக்கு சொல்றாரு. இந்த மாதிரி அந்த கருட புராணத்தில் உள்ள அவற்றையெல்லாம் அவர் எடுத்துரைக்கிறார். அதை தான் இந்த அதை தான் சூதமா முனிவர் சொல்றாரு தன்னுடைய சீடருக்கு. அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு அவங்க மக்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் வகுக்கப்படுகின்றது அல்லவா? அதுபோல யமலோகத்திலும் சில விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த விதிமுறைகள் யாவும் கருட புராணம் என்ற கருட புராணத்தில் அமைந்திருக்கின்றன. யமலோகத்தில் கொடுக்கப்படும் தண்டனைகள் குறித்து மனிதர்கள் செய்யும் கர்மாக்களை குறித்தும் அதன் அடிப்படையில் உருவாகும் விளைவுகளை பொறுத்து அவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனைகள் யாது என்று திருமால் கருடாழ்வாருக்கு எடுத்துரைக்கிறார். திருமால் தமக்கு எடுத்துரைத்த இறப்பிற்கு பின் நிகழ்வுகள் மற்றும் யமலோகத்தில் இருக்கும் ஆன்மாவிற்கு கொடுக்கப்படும் தண்டனை குறித்தும் கருடாழ்வார் தவசீலர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். காரணத்தினால் இந்த புராணம் அவரின் பெயராலேயே கருட புராணம் என்று அழைக்கப்படுகின்றது. கருட புராணத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு முன்னால் கருடனை பற்றியும் ஏன் கருடன் திருமாலின் வாகனமாக இருக்கிறார் என்பதை பற்றியும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கருட புராணம் உண்மையா 100% உண்மையா எழுதப்பட்டது கருட புராணம். அந்த கருட புராணம் உண்மைக்கு புறனாக எந்த விஷயமும் அதில் கிடையாது. அதாவது கருடனுக்கு ஸ்ரீ நாராயணனை எடுத்துரைத்த வழிமுறைகள் தான் அந்த கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ நாராயணனுடைய கருடனிடம் அந்த கருட புராணத்தை எடுத்துரைத்ததனால் கருட புராணம் என்று கருடன் பெயரே அந்த புராணத்திற்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ரொம்ப அற்புதமான இந்த பதிவுங்க. வரலாறு சிறப்புமிக்க இந்த பதிவின் பாகம் 2 நாளை பதிவில் பார்க்கலாம். அடுத்த பதிவில் கருடனின் பிறப்பு பற்றி நாம் பார்க்க போகின்றோம். தவறாமல் பாருங்க. நிச்சயமாக இந்த கருட புராணம் கேட்பதனாலும் உங்களுக்கு தெளிவு பிறப்பது மட்டும் இல்லை, நல்ல ஒரு பலனையும் கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.